DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை. புளோரிடாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக வெள்ளை மாளிகை தகவல். உக்ரைனின் கோரிக்கைகளை ஓரளவிற்கு பூர்த்தி செய்துள்ளதாக அதிபர் ஜெலன்ஸ்கி தகவல். வடகிழக்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல். ஈரான் பாதுகாப்பு புரட்சி படையின் மூத்த தளபதி கொல்லப்பட்டார். இந்தியா நியூசிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் நிறைவு. அடுத்த 5 ஆண்டுகளில் இருதரப்பு வர்த்தகத்தை இரு மடங்காக அதிகரிக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி பதிவு. புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையின் மறுசீரமைப்புக்கு இந்தியா சார்பில் $450 பில்லியன் நிதி உதவி வழங்கப்படும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். பங்களாதேஷில் இந்து இளைஞர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இந்தியா வலியுறுத்தல். வருங்காலத்தில் விசா ஒதுக்கீடு சம்பள அளவுகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும். அதிரடி மாற்றத்தை அறிவித்த அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை. அமெரிக்க கடற்படையை உலகின் அசைக்க முடியாத சக்தியாக மாற்றும் புதிய வகை பிரம்மாண்ட போர்க்கப்பல் கட்டப்படும். அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. 30 போர் விமானங்கள் மற்றும் 2000 மாலுமிகளை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்ட ஒரு புதிய விமானம் தாங்கி கப்பல் பிரான்ஸ் கட்டவிருப்பதாக அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவிப்பு. போண்டி கடற்கரை பயங்கரவாத தாக்குதல் எதிரொலி. ஆஸ்திரேலியாவில் கடுமையான துப்பாக்கி மற்றும் பாதுகாப்பு சட்டங்கள் அறிமுகம். நைஜீரியாவில் மசூதிக்குள் புகுந்து தற்கொலைப்படை தாக்குதல், 5 பேர் உயிரிழப்பு. நைஜீரியாவில் ISIS பயங்கரவாதிகள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தகவல். இலங்கைக்கு எதிரான மூன்றாவது 20 ஓவர் மகளிர் கிரிக்கெட் போட்டி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது இந்தியா.
சோமாலியாவிலிருந்து பிரிந்து தன்னாட்சி அதிகாரம் கோரி வரும் சோமாலிலாந்து பகுதியை ஒரு சுதந்திர நாடாக இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளது.
இதன் மூலம் சோமாலிலாந்தை அங்கீகரித்த உலகின் முதல் நாடு என்ற பெருமையை இஸ்ரேல் பெற்றுள்ளது. இந்த அங்கீகாரத்தை வழங்கிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு விவசாயம், சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் சோமாலிலாந்துடன் விரைவில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இந்த அங்கீகாரம் ஒரு வரலாற்று தருணம் என்று சோமாலிலாந்து அதிபர் அப்தி ரஹ்மான் முகமது அப்துல்லாஹி நெகிழ்ச்சி தெரிவித்தார். இதனிடையே இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு சோமாலியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த சோமாலிய பிரதமர் ஹம்சா அப்தி பார்ரே, இஸ்ரேலின் இந்த செயல் சோமாலியாவின் இறையாண்மை மீது நடத்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என்று சாடியுள்ளார்.
வடகிழக்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஈரான் பாதுகாப்பு புரட்சிப் படையின் மூத்த தளபதி ஹுசைன் மஹ்மூத் மர்ஷத் அல் ஜவாரி கொல்லப்பட்டுள்ளார்.
சிரியா லெபனான் எல்லையை ஒட்டிய பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஹுசைனின் வாகனம் குறிவைத்து தாக்கப்பட்டது. சமீப காலமாக அவர் இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வந்ததாக இஸ்ரேலிய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கு எதிராக லெபனான் மற்றும் சிரியா பகுதிகளில் இருந்து ஈரானால் நடத்தப்படும் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு இவர் பொறுப்பாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய பிரதிநிதிகளோடு நடந்த பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக அமைந்தது என்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
கடந்த 4 ஆண்டுகளாக நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ட்ரம்ப் நிர்வாகம் எடுத்து வரும் தீவிர முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த பேச்சுவார்த்தை அமைந்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்ய தரப்பில் பங்கேற்ற கிரெம்லின் தூதர் டிமிட்ரிவ் ஆலோசனைகள் ஆக்கப்பூர்வமாக தொடர்வதாக தெரிவித்தார். இருந்தபோதிலும் பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக அமைந்தது என்று வெள்ளை மாளிகை தெரிவித்தது.
உக்ரைன் ரஷ்யா இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி ஒப்பந்தத்தின் ஆரம்ப வரைவு திட்டம் உக்ரைனின் கோரிக்கைகளை ஓரளவிற்கு பூர்த்தி செய்திருப்பதாக அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக கீவ் நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த இக்கட்டான சூழலில் இரு தரப்பினரும் தங்களின் அனைத்து நிபந்தனைகளையும் நிறைவேற்றுவது சாத்தியமற்றது என்றாலும் தற்போதைய பேச்சுவார்த்தைகள் நம்பிக்கை அளிப்பதாக குறிப்பிட்டார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
இந்தியா நியூசிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் பரஸ்பர நன்மை பயக்கும் என்று இரு நாட்டு பிரதமர்களும் கூட்டாக அறிவித்துள்ளனர்.
இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், இந்தியா நியூசிலாந்து உறவுகளுக்கு இது ஒரு முக்கியமான தருணம் என்று கூறினார். இந்தியா நியூசிலாந்து சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் நிறைவடைந்ததை தொடர்ந்து தனது நண்பர் பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனுடன் உரையாடியதாக பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டார். 9 மாதங்களில் முடிவடைந்த இந்த வரலாற்று மைல்கல் ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்துவதற்கான வலுவான அரசியல் விருப்பத்தையும் பகிரப்பட்ட லட்சியத்தையும் பிரதிபலிப்பதாக பிரதமர் கூறினார். இந்த ஒப்பந்தம் இருதரப்பு வர்த்தகத்தை அடுத்த 5 ஆண்டுகளில் இரு மடங்காக அதிகரிக்கும் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக பேசிய மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், இந்த வர்த்தக ஒப்பந்தம் நமது விவசாயிகள், தொழில் முனைவோர், மாணவர்கள் என அனைவருக்கும் புதிய வாய்ப்புகளை தரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் இந்த ஒப்பந்தம் நவீன விவசாய உற்பத்தி திறனை ஊக்குவிக்கிறது என்றும் குறிப்பிட்டார். உலக அரங்கில் நமது இளைஞர்களின் வளர்ச்சிக்கும் கற்றல் திறனை மேம்படுத்தவும் ஏராளமான வாய்ப்புகளை வழங்கும் என்றும் பியூஷ் கோயல் கூறினார். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், புதிய ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம், முதலீடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை ஊக்குவிக்கும் மைல்கல் நடவடிக்கை என்று பெருமிதம் தெரிவித்தார்.
புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையின் மறுசீரமைப்புக்கு இந்தியா சார்பில் $450 பில்லியன் நிதியுதவி வழங்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடியின் சிறப்பு தூதராக இலங்கை சென்றுள்ள அவர் அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசநாயக்கேவை கொழும்பு நகரில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை அதிபருக்கு எழுதிய கடிதத்தை வழங்கியதோடு புயல் பாதிப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆலோசித்தார். இந்த சந்திப்புக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெய்சங்கர், இலங்கை மறுசீரமைப்புக்கு இந்தியா சார்பில் $450 பில்லியன் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் இதில் $350 மில்லியன் கடனுதவியாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
இத்தாலியில் வாட்டிகன் நகரில் உள்ள பழமை வாய்ந்த தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் 14ஆம் லியோ தலைமையில் நடைபெற்ற இந்த திருப்பலியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவூட்டும் வகையில் சிறப்பு பாடல்கள் மற்றும் ஆராதனைகள் பாடப்பட்டன.
அமெரிக்காவால் கைப்பற்றப்பட்ட வெனிசுலா எண்ணெய் அமெரிக்காவின் நலன்களுக்காகவே பயன்படுத்தப்படும் என்று அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
இந்த எண்ணெய் மீண்டும் வெனிசுலா அரசிடம் ஒப்படைக்கப்பட மாட்டாது எனவும் அவர் உறுதிப்படுத்தினார். வெனிசுலாவின் எரிசக்தி துறை தொடர்பாக அமெரிக்காவின் முன்னணி எண்ணெய் நிறுவனங்களோடு ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக கூறிய ட்ரம்ப் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்த விவரங்களையும் வெளியிடவில்லை. வெனிசுலா அரசின் எண்ணெய் துறை மீது விதிக்கப்பட்டுள்ள பொருளாதார தடையை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறினார்.
அமெரிக்காவில் பணிபுரியும் வெளிநாட்டு தொழில்நுட்ப வல்லுநர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக H-1B visa தேர்வு நடைமுறையில் அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அதிரடி மாற்றத்தை அறிவித்திருக்கிறது.
இதுவரை H-1B விசாக்கள் ரேண்டம் லாட்டரி எனப்படும் குலுக்கல் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நடைமுறையை மாற்றியமைத்து இனி வருங்காலத்தில் விசா ஒதுக்கீடு என்பது சம்பள அளவுகளின் அடிப்படையில் முன்னுரிமை அளிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படும் என்று அமெரிக்க உள்துறை அறிவித்துள்ளது. அதிக திறமை வாய்ந்த வெளிநாட்டு பணியாளர்களை நியமித்துக் கொள்வதோடு அமெரிக்க பணியாளர்களின் ஊதியம், வேலைவாய்ப்பு மற்றும் பணி சூழலை பாதுகாப்பதே இந்த புதிய விதியின் நோக்கம் என்று தெரிவித்துள்ளது.
அமெரிக்க கடற்படையை உலகின் அசைக்க முடியாத சக்தியாக மாற்றும் கோல்டன் நேவி திட்டத்தின் ஒரு பகுதியாக சூப்பர் பேட்டில்ஷிப் என்ற புதிய வகை பிரம்மாண்ட போர் கப்பல்களை கட்டப்போவதாக அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார்.
இக்கப்பல் வரலாற்றில் இல்லாத வகையில் அதிவேகமாகவும் மிகப்பெரிய அளவிலும் அதிக பலத்துடனும் இருக்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். இதில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், அதிநவீன ரயில் துப்பாக்கிகள் மற்றும் லேசர் ஆயுதங்கள் போன்ற எதிர்கால தொழில்நுட்பங்கள் இடம்பெறும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
30 போர் விமானங்கள் மற்றும் 2000 மாலுமிகளை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்ட ஒரு புதிய விமானம் தாங்கி கப்பலை பிரான்ஸ் கட்டவிருப்பதாக பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவித்துள்ளார்.
2001 சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட பழமையான சார்லஸ் டி கோல் விமானம் தாங்கி கப்பலுக்கு பதிலாக இந்த புதிய கப்பல் 2038ஆம் ஆண்டில் தயாராக திட்டமிடப்பட்டுள்ளது. சார்லஸ் டி கோல் கப்பலின் 42,000 டன் எடை மற்றும் 261 மீட்டர் நீளத்துடன் ஒப்பிடுகையில் இந்த புதிய கப்பல் சுமார் 78,000 டன் எடை மற்றும் 310 மீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும். பிரான்சின் இந்த புதிய விமானம் தாங்கி கப்பலும் அணுசக்தி மூலம் இயக்கப்படும் மற்றும் பிரெஞ்சு ரஃபேல் எம் போர் விமானங்களை கொண்டிருக்கும்.
பங்களாதேஷின் மைமன்சிங் நகரில் இந்து மதத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது.
புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அண்மையில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவிப்பதாக கூறினார். சிறுபான்மையினருக்கு எதிராக இந்த தாக்குதல்கள் கவலையளிக்கக்கூடியது என்றும் அவர் கூறினார். இதுபோன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் கைது செய்யப்பட்டு நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வலியுறுத்தினார். இடைக்கால அரசு ஏற்பட்ட பின்னர் பங்களாதேஷில் வன்முறை சம்பவங்களும் சிறுபான்மையினருக்கான தாக்குதல்களும் அதிகரித்திருப்பதுடன் 2900 வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார்.
We condemn the recent gruesome killing of a Hindu youth in Mymensingh.
And expect that the perpetrators of the crime would be brought to justice.
அமெரிக்காவில் H-1B visa பெற்றுள்ள இந்தியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை குறைப்பதற்கு அந்நாட்டுடன் மத்திய அரசு தொடர்ந்து பேசி வருவதாகவும் அவர் கூறினார். ஐரோப்பிய யூனியனுடனான தடையற்ற வர்த்தக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்த அவர், அமெரிக்காவுடனான இந்த பேச்சுவார்த்தையில் இரு தரப்புக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து பேச்சுகள் நடைபெறும் என்றார். கனடாவில் இந்திய மாணவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்றும் அந்த மாணவரின் குடும்பத்தினருடன் வெளியுறவு அமைச்சகம் தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை வழங்கி வருவதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார்.
பங்களாதேஷில் அதிகரித்து வரும் வன்முறை சம்பவங்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வருத்தம் தெரிவித்துள்ளார்.
பங்களாதேஷில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் தலைவர்கள் அடுத்தடுத்து மர்ம நபர்களால் சுட்டு வீழ்த்தப்படுவதால் அங்கு வன்முறை தீவிரமடைந்துள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து சிறுபான்மையினரும் பாதுகாப்பாக உணர வேண்டியது அவசியம் என்றும் ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலை சுதந்திரமான முறையில் நடத்த வேண்டும் என்று பங்களாதேஷ் இடைக்கால அரசை அமெரிக்க பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
இது தொடர்பாக அமெரிக்க பிரதிநிதிகள் குழு எழுதியுள்ள கடிதத்தில் வரும் பிப்ரவரி மாதம் நடைபெறும் தேர்தல் நியாயமான முறையில் அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. அவாமி லீக் கட்சிக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க வலியுறுத்தியுள்ள அவர்கள் இது வாக்காளர் உரிமையை பறிக்கும் செயல் என்று எச்சரித்துள்ளனர். இதனிடையே குற்றங்களில் ஈடுபடாத அவாமி லீக் ஆதரவாளர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க தேசிய குடிமக்கள் கட்சி ஆதரவு தெரிவித்துள்ளது.
பங்களாதேஷ் பொதுத் தேர்தலில் பங்கேற்க முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சிக்கு அந்நாட்டு இடைக்கால அரசு தடை விதித்திருக்கிறது.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகரின் பத்திரிகை செயலாளர் அவாமி லீக்கின் நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் கட்சியின் பதிவை ரத்து செய்துள்ளதாலும் அவாமி லீக் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெறும் பொதுத் தேர்தலில் பங்கேற்க முடியாது என்றும் அவர் கூறினார். பங்களாதேஷின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் ஷேக் ஹசீனா உட்பட அவாமி லீக் கட்சி தலைவர்களுக்கு எதிரான வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் அந்த கட்சியின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இடைக்கால அரசு தடை விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
பங்களாதேஷில் மேலும் ஒரு மாணவ தலைவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதால் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது.
இந்த துப்பாக்கி சூட்டிற்கான காரணம் மற்றும் குற்றவாளிகளின் அடையாளம் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதேவேளையில் நாட்டின் பொதுத் தேர்தலை பிப்ரவரி 18ஆம் தேதி நடத்துவதில் உறுதியாக இருப்பதாக அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் தெரிவித்தார். தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் செர்ஜியோ கோருடன் தொலைபேசியில் உரையாடிய யூனுஸ், சர்வாதிகார ஆட்சியால் பறிக்கப்பட்ட தங்களின் வாக்குரிமையை திரும்பப் பெற ஆவலுடன் காத்திருப்பதாக தெரிவித்தார்.
பங்களாதேஷ் அனைத்து மதத்தினருக்கும் சொந்தமானது என்று அந்நாட்டின் தேசியவாத கட்சியின் செயல் தலைவர் தாரிக் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
17 ஆண்டுகளுக்கு பின் டாக்கா திரும்பிய நிலையில் அங்குள்ள கட்சி ஆதரவாளர்களிடையே உரையாற்றிய அவர் மக்கள் அனைவரும் அமைதியை கடைபிடிக்குமாறு வலியுறுத்தினார். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டிய தருணம் இது என்று கூறிய தாரிக் பாரபட்சமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்தார். பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் நடந்து வரும் சூழலில் இந்த உரை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
பங்களாதேஷில் ஷெரீப் உஸ்மான் மின்ஹாரி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான ஃபைசல் கரீம் மசூத் நாட்டை விட்டு வெளியேறியதற்கான தகவல் எதுவும் தங்களிடம் இல்லை என்று அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கூடுதல் காவல்துறை தலைவர் ஃபைசலின் இருப்பிடத்தை கண்டறிய தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். இந்த கொலைக்கும் எந்தவொரு அரசியல் கட்சிக்கும் தொடர்பு இருப்பதற்கான எவ்வித ஆதாரமும் இல்லை என்றும் அவர் கூறினார். இதனிடையே மைமன்சிங்கில் தொழிலாளி தீபு சந்திரதாஸ் கும்பலால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் மற்றும் தீவைப்பு தாக்குதலில் 7 வயது சிறுமி உயிரிழந்தது உள்ளிட்ட சமீபத்திய வன்முறை சம்பவங்களுக்கு பிரபல மனித உரிமை அமைப்பு ஒன்று கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்கள் மோசமாகி வரும் சட்ட ஒழுங்கு நிலைமையை பிரதிபலிப்பதாக கூறியுள்ள அந்த அமைப்பு நிர்வாக மற்றும் பாதுகாப்பு தவறுகள் குறித்து பாரபட்சமற்ற விசாரணைகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் மாயமானதை கண்டித்து போராட்டம் நீடிக்கிறது.
இதனால் சீனா பாகிஸ்தான் இடையேயான முக்கிய பொருளாதார வழித்தட நெடுஞ்சாலை இரண்டாவது நாளாக முடக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக நூற்றுக்கணக்கான வாகனங்கள் நெடுஞ்சாலையில் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றன. இந்நிலையில் மாயமான அந்த 4 பேரையும் பாதுகாப்பாக ஒப்படைக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என போராட்டக்காரர்கள் உறுதியாக தெரிவித்தனர்.
ஊழல் வழக்கில் மலேசிய முன்னாள் பிரதமருக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
மலேசியாவின் முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் வெளிநாடுகளில் இருந்து நன்கொடைகள் பெறுவதற்காக 1MDB என்ற அமைப்பை உருவாக்கினார். மலேசியாவின் மேம்பாட்டிற்காக இந்த நன்கொடைகள் பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நன்கொடை என்ற பெயரில் மக்களின் வரிப்பணத்தை பெற்று நஜீப் ரசாக் ஊழலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக விசாரணையின் அடிப்படையில் நஜீப் ரசாக் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு அவருக்கு 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் அவர் மீதான பண மோசடி புகார் தொடர்பான வழக்கிலும் நஜீப் ரசாக் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு நீதிமன்றம் 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
ஆப்பிள் நிறுவனம் தனது ஆப் டிரான்ஸ்பரன்சி டிராக்கிங் கொள்கை மூலம் தனியுரிமை பாதுகாப்பை மீறியதாக இத்தாலியின் ஒழுங்குமுறை ஆணையம் அந்நிறுவனத்திற்கு 870 கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது.
ஆப்பிள் நிறுவனம் தனது ஆதிக்க நிலையை தவறாக பயன்படுத்தி விளம்பரங்களுக்காக தரவுகளை சேகரிக்கும் பிற செயலிகளின் செயல்பாட்டை கட்டுப்படுத்தியதாக அந்த ஆணையம் தனது அறிக்கையில் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆப்பிள் நிறுவனம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மேலும் தனது ஆப் டிராக்கிங் டிரான்ஸ்பரன்சி மூலம் வழங்கப்படும் தனியுரிமை பாதுகாப்புகளை புறக்கணிக்கும் இந்த முடிவை கடுமையாக எதிர்ப்பதாகவும் அந்நிறுவனம் கூறியது.
உலக தியான தினத்தை முன்னிட்டு நியூயார்க் நகரில் திரண்ட நூற்றுக்கணக்கான மக்கள் தியான பயிற்சியில் ஈடுபட்டனர்.
இந்த நிகழ்வில் உலக அமைதி மற்றும் மன ஆரோக்கியத்தை வலியுறுத்தும் வகையில் 30 நிமிட தியான பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதில் நியூயார்க்கில் கூடியிருந்தவர்கள் மட்டுமின்றி உலகெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இணைய வழியாகவும் பங்கேற்றனர். உலகளவில் மனநலம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு முக்கிய முயற்சியாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது.
அமெரிக்க நீதித்துறை சமீபத்தில் வெளியிட்ட பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டின் தொடர்பான ஆவணங்களில் இருந்து 16 கோப்புகள் தற்காலிகமாக நீக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின.
மேலும் ஆயிரக்கணக்கான ஆவணங்களில் இருந்து சுமார் 16 கோப்புகள் மறுநாளே இணையதளத்தில் இருந்து அகற்றப்பட்டன. இதில் ட்ரம்ப், மெலினியா ட்ரம்ப், எப்ஸ்டீன் மற்றும் கிஸ்லைன் மேக்ஸ்வெல் ஆகியோர் ஒன்றாக இருக்கும் ஒரு புகைப்படமும் அடங்கும். பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பை கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இவை நீக்கப்பட்டதாக நீதித்துறை தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டது. அதிகப்படியான பகுதிகள் மறைக்கப்பட்டுள்ளதாக கூறி முழுமையான வெளிப்படைத்தன்மை வேண்டி எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர்.
நைஜீரியா நாட்டில் மசூதியில் நடைபெற்ற தற்கொலைப்படை வெடிகுண்டு தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்தனர்.
நைஜீரியாவின் வடகிழக்கே போர்னோ மாகாணத்தில் மைதுகுரி பகுதியில் உள்ள மசூதி ஒன்றில் தொழுகை நடத்த மக்கள் அதிக அளவில் திரண்டிருந்தனர். அப்போது மசூதிக்குள் திடீரென தற்கொலைப்படை தாக்குதல் நடைபெற்றது. இதில் 5 பேர் உயிரிழந்தனர், 35 பேர் காயமடைந்தனர். நைஜீரியா நாட்டின் வடக்கே போகோ ஹரம் பயங்கரவாதிகள் மற்றும் அதன் துணை அமைப்புகள் 2009ஆம் ஆண்டு முதல் நடத்தி வரும் தொடர் தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்து சென்றுள்ளனர் என ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது.
நைஜீரியாவில் ISIS பயங்கரவாதிகள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வடமேற்கு நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களை குறிவைத்து கொடூரமாக கொலை செய்து வரும் ISIS பயங்கரவாதிகள் மீது அமெரிக்க ராணுவம் தனது உத்தரவின் பேரில் துல்லியமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் பயங்கரவாதிகளின் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.
இந்தோனேஷியாவில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பயணிகள் 16 பேர் உயிரிழந்தனர்.
இந்தோனேஷியாவின் மத்திய ஜாவா மாகாணத்தில் பயணிகள் 35 பேரை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே இருந்த தடுப்புச் சுவரில் மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே பயணிகள் 6 பேர் உயிரிழந்தனர். மேலும் 10 பேர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். தலைநகர் ஜகார்த்தாவில் இருந்து யோக்யகர்த்தா நகரத்திற்கு பேருந்து சென்று கொண்டிருந்த போது விபத்து நிகழ்ந்தது விசாரணையில் தெரிய வந்தது.
ரஷ்யாவின் மாஸ்கோ நகரில் நடந்த வெடி விபத்தில் 2 காவலர்கள் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டனர்.
ரோந்து காரின் அருகே சந்தேகப்படும் நபரை கைது செய்ய முயன்றபோது இந்த விபத்து நடந்ததாக ரஷ்ய புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் குறித்து தடயவியல் நிபுணர்கள் மற்றும் அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னதாக கடந்த 22ஆம் தேதி கார் குண்டுவெடிப்பில் ரஷ்ய ஆயுத படைகளின் தளபதியான லெப்டினன்ட் ஜெனரல் ஃபனில் சர்வாரோவ் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் சுமார் 7 லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்பிலான இழப்பு ஏற்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் காபூலில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க மந்தாவி சந்தையில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் சுமார் 7 லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்பிலான இழப்பு ஏற்பட்டு வர்த்தகர்கள் பெரும் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிட்டது. இந்த சம்பவம் ஆப்கானிஸ்தான் தலைநகரின் வணிக பகுதிகளில் உள்ள தொடர்ச்சியான பாதுகாப்பு அபாயங்களை வெளிச்சப்படுத்தியுள்ளது. மின்சார கசிவு காரணமாகவே இந்த தீ விபத்து ஏற்பட்டது என்று ஆப்கானிஸ்தானின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
துருக்கியில் நடந்த விமான விபத்தில் லிபியா ராணுவ தலைமை தளபதி முகமது அலி அகமது அல் ஹதாத் உட்பட 4 பேர் உயிரிழந்தனர்.
அரசுமுறை பயணமாக துருக்கி சென்றிருந்த ராணுவ தலைமை தளபதி உள்ளிட்ட 4 பேர் பயணத்தை முடித்துக் கொண்டு அந்நாட்டு தலைநகர் அங்கராவில் இருந்து தாயகம் புறப்பட்டனர். இந்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் ராணுவ தலைமை தளபதி மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட 4 பேர் உயிரிழந்ததை லிபியா பிரதமர் உறுதி செய்தார்.
பங்களாதேஷில் நோவாக்களி மாவட்டத்தில் நடந்த வன்முறையில் 5 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
ஹட்டியா உபாசிலாவில் உள்ள மேக்னா ஆற்றில் புதிதாக உருவான ஜஹ்லர் சார் என்ற தீவை கைப்பற்றுவதில் ஏற்பட்ட மோதல் வன்முறையாக உருமாறியது. இந்த பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதில் இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி பயங்கர துப்பாக்கிச் சூடாக மாறியது. இதில் 2 குழுக்களின் தலைவர்கள் உட்பட 5 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக காவல்துறை தரப்பில் உறுதி செய்யப்பட்டது. படுகாயமடைந்த 10க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ஜப்பானில் டயர் தொழிற்சாலையில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் 15 பேர் காயமடைந்தனர்.
தலைநகர் டோக்கியோவில் உள்ள மிஷிமாவில் வாகன டயர் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலையில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இந்த தொழிற்சாலையில் வேலை செய்து வந்த ஊழியர் திடீரென கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்டார். அங்கு வேலை செய்து கொண்டிருந்த சக ஊழியர்களை கத்தியால் சரமாரியாக குத்தினார். இந்த தாக்குதலில் 15 பேர் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்ததோடு தாக்குதல் நடத்திய ஊழியரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சிரியாவில் மசூதி ஒன்றில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். 21 பேர் படுகாயமடைந்தனர்.
அங்குள்ள வாடி அல் தஹாப் பகுதியில் உள்ள மசூதியில் வெள்ளிக்கிழமை தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இந்த வெடி விபத்து நேரிட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அவசரகால மீட்பு படையினர் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். விபத்திற்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கைக்கு எதிரான மூன்றாவது 20 ஓவர் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ளது.
இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடியது. ஏற்கனவே நடைபெற்ற 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்று இந்திய அணி 2-0 என்ற முன்னிலை வகித்த நிலையில் இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது T20 cricket போட்டி திருவனந்தபுரத்தில் நடைபெற்றது. முதலில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததை அடுத்து இலங்கை அணி களமிறங்கியது. தொடக்கம் முதல் இந்திய அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறிய இலங்கை அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 112 ரன் எடுத்தது. இதையடுத்து 113 ரன் எடுத்தால் வெற்றி என்ற எளிதான இலக்குடன் விளையாடிய இந்திய அணி 13.2 ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இதனால் 5 போட்டிகள் கொண்ட தொடரை 3-0 என்று இந்திய அணி கைப்பற்றியது.
ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கி மற்றும் பாதுகாப்பு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. எதன் காரணமாக இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? என்னென்ன அம்சங்கள் இந்த சட்டத்தில் உள்ளன? பார்க்கலாம். என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில்.
ஆஸ்திரேலியாவில் நடந்த மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல்களில் ஒன்றான போண்டி தாக்குதலை தொடர்ந்து துப்பாக்கிச் சட்டங்களை கடுமையாக்க அரசாங்கம் முடிவு செய்தது. நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் நடைபெற்ற தாக்குதலில் தந்தை மகன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 15 பேர் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான நியூ சவுத் வேல்ஸ் அரசாங்கம் புதிய கடுமையான துப்பாக்கிச் சட்டங்களையும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்களையும் இயற்றியது.
இந்நிலையில் புதிய சட்டத்தின்படி தனிநபர் வைத்திருக்கும் துப்பாக்கிகளின் எண்ணிக்கை 4ஆக குறைக்கப்படும் என்றும், நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் மட்டும் 50க்கும் மேற்பட்டோர் 100க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளை வைத்திருப்பதாக அரசுக்கு தெரியவந்த நிலையில் இந்த நிலைமை பொதுமக்களின் பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டி பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் தேசிய அளவில் துப்பாக்கி திரும்ப பெறும் திட்டத்தை அறிவித்தார். அதே சமயத்தில் விவசாயிகளுக்கு மட்டும் 10 துப்பாக்கிகள் வரை வைத்திருக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. துப்பாக்கி உரிமங்களின் காலம் 5 ஆண்டுகளில் இருந்து 2 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் அடிக்கடி பின்னணி சோதனைகள் தேவைப்படுகின்றன. வெளிநாட்டினர் இனி துப்பாக்கி உரிமம் பெற தகுதியற்றவர்கள் ஆகின்றனர். 1996ஆம் ஆண்டு நடந்த போர்ட் ஆர்த்தர் படுகொலைக்கு பிறகு ஆஸ்திரேலியாவில் மேற்கொள்ளப்படும் மிக கடுமையான துப்பாக்கிச் சட்ட சீர்திருத்தம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். இந்த வருடம் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளின் ஒளிபரப்பாக நாளை மறுநாள் ஒளிபரப்பாகும் இந்தியா இந்த வருடம் நிகழ்ச்சியில்.